கரூரில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று சட்ட திருத்தங்கள் திரும்ப பெற வலியுறுத்தி கரூர் மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் கரூர் தலைமை தபால் நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய அரசு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமல்படுத்தப்பட்டுள்ள பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக சுரக்ஷா சன்ஹிதா மற்றும் பாரதிய சாக்ஷ்யா பில் ஆகிய மூன்று சட்ட திருத்தங்களை மத்திய அரசு திரும்ப பெற வலியுறுத்தி கரூர் வழக்கறிஞர்கள் சங்கத்தினர் கரூர் தலைமை தபால் நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மேலும் நீதிமன்ற புறக்கணிப்பில் ஈடுபட்டதுடன் ஏராளமான வழக்கறிஞர்கள் திரண்டு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய சட்டத்தை கருப்பு தினமாக அறிவித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தினை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும், வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும், புதிய சட்ட அமலாக்கத்தை நிறுத்த வேண்டும், இந்தி திணிப்பை தடுக்க வேண்டும், குற்றவியல் சட்ட மாற்றங்களை திரும்ப பெற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் கரூர் மாவட்ட வழக்கறிஞர்கள் சங்கத்தை சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. புதிய குற்ற பெறு. புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெறு. ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, மைனாரிட்டி அரசு, திணிக்காதே, திணிக்காதே. ஒன்றிய அரசு, விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம். புதிய குற்றவியல் சட்டங்களை விரட்டி அடிப்போம். ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, நீதிமன்றம் என்ன பஜனை மரமா?